அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, நீ ஏன் வருத்தப்படுற? நீ எதுக்கு வருத்தப்படணும்? உன்னை பத்தி நீ நினைச்சிருக்கிறையே, அதுதான் அதுதான் தவறான எண்ணம். உன்னை பற்றி நீ எண்ணிக்கொண்டிருக்கிறிய, அதுதான் தவறான எண்ணம். நான் நல்ல பிறப்பு இல்லை, நான் பிறந்த இடம் சரியில்லை, பிறந்த நேரம் சரியில்லை, வளர்ந்த நேரம் சரியில்லை, வாழ்ந்த இடம் சரியில்லை, பழகிற இடம் சரியில்லை, பார்த்த இடம் சரியில்லை, நான் கும்பிடுற ஆளும் சரியில்லை, இப்படி நினைக்கிறேன் இல்லையா? இதுதான் தப்பு, தப்பான விஷயம். நீ நல்ல இடத்துல பிறந்திருக்க, உனக்கு எந்த குறையும் இல்லை, நீ நல்ல பிள்ளை, எந்த தப்பும் எந்த பாவமும் நீ செய்யல. ஒருவேளை நீ பாவத்தையே செஞ்சிருந்தாலும் பாவத்தையே செஞ்சிருந்தாலும் கூட அதிலிருந்து ஒரு விலக்கு கொடுத்து, அப்பா நான் இருக்கிறேன் இல்லையா, எல்லா கோள்களையும் எல்லா கோள்களையும் கட்டி ஆளக்கூடிய தகுதி உனக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு நீ படிக்கிற இல்லையா, என் சச்சரித்திரத்தை படிக்கிற இல்லையா, அதுக்கப்புறம் நம்பிக்கை இல்லையா, நான் இருக்கிறேன் அப்பா, நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். ஒரு காலம் உன்னை யாராலையும் கெட்டவன் சொல்லியோ பாவம் செஞ்சவன் சொல்லியோ உன்னை பதபதைக்க வைக்க முடியாது, உன்னை ஒதுக்கி வைக்க முடியாது. நீ ஆயிரத்துல ஒருத்தன், லட்சத்துல ஒருத்தன், என்னுடைய மகன், என்னுடைய அன்பு பிள்ளை. இந்த நெஞ்சத்துல, இந்த நெஞ்சில உன்னுடைய பேர் கல்வெட்டா பதிச்சு வச்சிருக்கேன், கல்வெட்டா பதிச்சு வச்சிருக்கேன். ஞாபகத்துல வச்சுக்கோ. அப்பாவுடைய ஒரு ஒரு வார்த்தையும் உண்மையான சத்தியமான வார்த்தை. அப்பா இருக்கிறாரு, சாயப்பா சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நீ பாட்டும் வேலையை பாரு. யாராவது யாராவது தொடர் வண்டியில ரயில்ல பிரயாணம் பண்ணும்போது மூட்டைங்களை தூக்கி யாராவது தலையில சுமப்பாங்க, தலையில வச்சுப்பாங்களா, இல்லை தோல்ல வச்சுப்பாங்க? வைக்க மாட்டாங்க.
என் புள்ள புத்திசாலி புள்ள, கீழே இறக்கி வைப்ப, கீழே இறக்கி வைப்ப, கீழே இறக்கி வச்சுட்டு சௌகரியமா பிரயாணம் பண்ணு. உன்னுடைய ஸ்டேஷன் வந்த பிறகு அதை எடுத்துட்டு போறதுக்கு நான் வருவேன். உன் சுமையை தூக்குறதுக்கு நான் வருவேன். இந்த வாழ்க்கை அப்படிங்கிற பயணத்துல துன்பம் அப்படிங்கிற உன்னுடைய சுமையை சுமக்க சாயப்பா நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். சாயப்பா நான் இருக்கிறேன். இனிமே நீ துன்பப்படக்கூடாது, இனிமே நீ துன்பப்படக்கூடாது. நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். கிளம்பு. இந்த நாள் முழுவதும், இந்த மாதம் முழுவதும், இந்த வருடம் முழுவதும் நீ வெற்றி அடைகிற பரியந்தம் நான் உன்னோட வந்துக்கிட்டே இருப்பேன். நீ ஜெயிச்சுக்கிட்டே இருப்ப, ஜெயிச்சுக்கிட்டே இருப்ப. அல்லா மாலிக்.